என் மீது தூறல்கள் கூட வேகம் வர, அட அப்போது ராசாவே உந்தன் முகம் வர. பாலுக்கப்பாலும் போகும் எண்ணங்களே ஒரு முத்தாரம் வைத்தாலும் போதும் கன்னத்திலே. நீ ஒன்று வைத்தாலே நான் ஒன்று வைப்பேனே, நெஞ்சத்தை நெஞ்சோடு நான் வைத்து தைப்பேனே. மிச்சத்தை மீதம் தன்னை மாலை இட்டு பார்ப்போம், இன்பத்தை நானும் நீயும் அள்ளி அள்ளி சேர்ப்போம். மார்மீதும் தோள் மீதும் சாய்ந்திருக்க, பாலாறும் தேனாரும் பாய்ந்திருக்க. முல்லை வனத்து குளிரே என்னை வனத்து உறவாடு. வேங்குழலின் ஓசையழ பாய்விருக்கும் ஆசையழ, மார்மீதும் தோள் மீதும் சாய்ந்திருக்க, பாலாறும் தேனாரும் சாய்ந்திருக்க. புன்னை வனத்து குயிலே என்னை நினைத்து இசை பாடு. முல்லை வனத்து குளிரே என்னை நினைத்து உறவாடு.